சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தீபாவளிக்கு ரெடியாகும் ஸ்பெஷல் பரிசு, மத்திய அரசு ஊழியர்கள் மாஸ் வெயிட்டிங். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அடுத்த அகவிலைப்படி உயர்வுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். விலைவாசி உயர்வில் இருந்து நிவாரணம் அளிக்கும் வகையில் அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின், அதாவது AICPI தரவுகளின் அடிப்படையில் அகவிலைப்படி ஆண்டுக்கு 2 முறை திருத்தப்படுகிறது. வழக்கமாக ஜனவரி அல்லது ஜூன் மாதத்திற்கான உயர்வு ஹோலி பண்டிகையை ஒட்டியும், ஜூலை முதல் டிசம்பர் மாதத்திற்கான உயர்வு தீபாவளி பண்டிகையை ஒட்டியும் அறிவிக்கப்படும். மேலும் 7வது ஊதிய குழுவின் பதவிக்காலம் டிசம்பர் 31ஆம் தேதி அன்று முடிவடைகிறது. எனவே அடுத்த அகவிலைப்படி உயர்வு தற்போதைய ஊதிய குழுவின் கீழ் கடைசி உயர்வாக இருக்கும். ஆனால் அடுத்த ஊதிய குழு அமல்படுத்தப்படும் வரை அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டதா அல்லது தற்போது செய்வது போல் அகவிலைப்படி உயர்வு ஆண்டுக்கு 2 முறை இருக்குமா என்ற கேள்வி உள்ளது. அடுத்த ஊதிய குழுவின் பரிந்துரைகள் அமல்படுத்தப்பட்டதும் ஊழியர்களின் அடிப்படை ஊதியத்துடன் அகவிலைப்படி இணைக்கப்படும். இந்த அகவிலைப்படி உயர்வு 4.7 மில்லியன் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் 6.8 மில்லியன் ஓய்வூதியதாரர்களுக்கு பயனளிக்கும். அடுத்த அகவிலைப்படி உயர்வு அக்டோபர் மாதம் 2வது வாரத்தில் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு தீபாவளி பண்டிகைக்கு முன் திருத்தப்பட்ட சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தின் பலன்களை பெற உதவும் என்று கூறப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் அடுத்த அகவிலைப்படி உயர்வு எப்போது வரும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்த உயர்வு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான காலத்திற்கு பொருந்தும். இந்தியாவில் இப்போது விலைவாசி உயர்ந்து கொண்டே போவதால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு பண நெருக்கடி ஏற்படக்கூடாது என்பதற்காக அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படுகிறது. இந்த அகவிலைப்படி உயர்வு AICPI என்ற குறியீட்டின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. AICPI என்பது நம் நாட்டில் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் நுகர்வோரின் விலைவாசி உயர்வை கணக்கிடும் ஒரு குறியீடு ஆகும். இந்த குறியீட்டின் அடிப்படையில் தான் அகவிலைப்படி உயர்வு எவ்வளவு வழங்கலாம் என்று அரசு முடிவு செய்யும். சமீபத்தில் வெளியான ஒரு செய்திக்குறிப்பில் ஜூலை மாதத்தில் 7வது ஊதிய குழுவின் கீழ் வழங்கப்படும் கடைசி அகவிலைப்படி உயர்வு இதற்கு முந்தைய உயர்வை விட அதிகமாக இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அடுத்த அகவிலைப்படி உயர்வு எப்போது கிடைக்கும் என்று காத்திருக்கின்றனர். 2025ஆம் ஆண்டின் ஜூலை மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான AICPI தரவுகளின் அடிப்படையில் தான் அடுத்த அகவிலைப்படி உயர்வு கணக்கிடப்படும். இந்த தரவுகள் கிடைத்தவுடன் அரசு அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கும். பெரும்பாலான வல்லுநர்கள் அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் மாதத்தின் 2வது வாரத்தில் அகவிலைப்படி உயர்வு பற்றிய அறிவிப்பு வெளியாகும் என்று கூறுகின்றனர். ஏனெனில் மத்திய அரசு பொதுவாக தீபாவளி பண்டிகையை ஒட்டி தான் அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கும். இந்த வருடம் தீபாவளி பண்டிகை அக்டோபர் மாதம் 20 மற்றும் 21 ஆகிய தேதிகளில் வருகிறது. எனவே அக்டோபர் மாதத்தின் 2வது வாரத்தில் அகவிலைப்படி உயர்வு பற்றிய அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாட முடியும். கடந்த 2024ஆம் ஆண்டின் ஜூலை முதல் டிசம்பர் மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. அந்த வருடம் தீபாவளி பண்டிகை அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி வந்தது. எனவே தீபாவளிக்கு முன்னரே இதன் பலன் கிடைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த வருடம் தீபாவளி பண்டிகை அக்டோபர் மாதம் 20 மற்றும் 21 ஆகிய தேதிகளில் வருகிறது. எனவே அக்டோபர் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் அகவிலைப்படி உயர்வு பற்றி அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடனே நன்றி, வணக்கம்.